ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 19வது நாளுக்கான 30 GS கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போது இந்த பர்டிகுலர் இதில் வந்து நம்ம வந்து ஒரு 30 கேள்விகள் பார்க்குறோம் 19வது நாளில். முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ அந்த பேட்டர்னில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் கேள்வியை படிக்கிறேன், அப்புறம் வந்து அதற்கான பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு பாருங்கள். அப்புறம் அதன் அடிப்படையில் நம்ம திரும்ப வந்து பதில் படிச்சிருவோம். கேள்வியை படிக்கும் போதே பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசித்து வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து திரும்ப நம்ம வந்து அந்த பதிலை சொல்லும் போது ஓகே நம்ம யோசித்த பதில் தான் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கலாம். அதனால கேள்வி படிக்கும் போதே பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு வந்து யோசிங்க. சரி, முதல் கேள்வி. மத்திய பிரதேசம் மாநிலம் அமர்கண்டாக் பீடபூமியில் உருவாகும் ஆறு எது? மத்திய பிரதேச மாநிலத்தில் அமர்கண்டாக் பீடபூமியில் உருவாகக்கூடிய ஆறு எது? 10வது சோசியல் சயின்ஸ் புத்தகத்தில், 10வது சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்த ஆறுகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். மிக மிக முக்கியமான ஒரு டாபிக். ஸோ இதில் வந்து நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும். எவ்வளோ படித்தாலும் அது போதாது, அந்தளவுக்கு முக்கியமான டாபிக் இது. ஸோ இதற்கான ஆன்சர் வந்து நர்மதை. இதில் வந்து ஒரு துணை கேள்வி எடுத்துக்கோங்க. நர்மதை வந்து வங்கக்கடல், அதாவது கிழக்கு பக்கமாக போய் வங்கக்கடலில் கலக்குதா, இல்லை மேற்கு பக்கமாக போய் அரபிக்கடலில் கலக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டாக தெரிவிக்கலாம். நர்மதை வந்து வங்கக்கடலில் கலக்குதா இல்லை வந்து அரபிக்கடலில் கலக்குதா, எந்த கடலில் போய் சேருது நர்மதை நதி? அடுத்து கிருஷ்ணா நதியின் நீளம் எவ்வளவு? இதெல்லாம் வந்து படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். புத்தகத்தில் இருக்கிற டேட்டாவை தெளிவாக படிச்சு வைங்க. கிருஷ்ணா நதியின் நீளம் வந்து 1400 கிலோமீட்டர். இது ஏன் ரொம்ப முக்கியம்னா, பர்டிகுலராக வந்து அதாவது இப்படி இந்தியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்தியாவில் இந்த பக்கம் வந்து வங்கக்கடல், இந்த பக்கம் வந்து அரபிக்கடல். இந்த பக்கம் போய் கலந்தால் அதெல்லாம் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள். ஏன்னா இந்த திசையோட பேர் கிழக்கு, இந்த திசையோட பேர் வந்து நம்ம மேற்குன்னு பேர் வச்சுக்கிறோம். இப்போது இந்த கிழக்கு பக்கம் வந்து சேரக்கூடிய நதிகளில் மகாநதி அப்படின்னு நம்ம பேர் வைப்போம், ஒடிசா பக்கம். இங்கே வந்து கோதாவரி அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்புறம் இந்த இடத்துல வந்து கிருஷ்ணா, தென்னில் வந்து காவேரி அப்படின்னு பேர் வைப்போம். இந்த 4 நதிகள், அதாவது என்னென்ன சொல்கிறோம்? மகாநதி, அப்புறம் கோதாவரி, அதுக்கப்புறம் கிருஷ்ணா. இந்த 4 நதி, அதாவது காவேரி. இந்த 4 நதியில் நீளமான நதி எது அப்படின்னு கேட்டால் கோதாவரி. அப்போ இரண்டாவது நீளமான நதின்னு ஒன்று இருக்கும்ல, அதனால தான் கிருஷ்ணா நதியின் நீளம் வந்து மிக மிக முக்கியம். ஸோ கோதாவரி நதியோட நீளம் என்ன நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஒரு ஃப்ளூக்கா இல்லை வந்து ஒரு கெஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கணுன்னா இதிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கும். அதாவது இந்த கிருஷ்ணா நதியின் நீளத்திலிருந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் வேல்யூஸ் தான் அதிகமாக இருக்கும். காவேரியின் நீளம் என்ன, அதையும் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ அப்போ காவேரியின் நீளம், கோதாவரி நதியின் நீளம், இதெல்லாம் வந்து துணை கேள்விகள். கிருஷ்ணா நதியின் நீளம் வந்து 1400, அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுபோல் இன்னும் 2 துணை கேள்விகள் கூட நோட் பண்ணிக்கலாம். தென்னக கங்கை அப்படின்னு நம்ம படிப்போம். தென்னக கங்கை, தென்னிந்தியாவின் கங்கை அப்படின்னு. கூகுள் பண்ணாதீங்க. ஸ்கூல் புக்கில் எது தென்னக கங்கைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு அது தேடுங்க. அதுபோல் விருத்த கங்கா அப்படின்னு படிப்போம். விருத்த கங்கை. இந்த விருத்த கங்கா அப்படின்னு அழைக்கப்படுற நதி எது? தென்னக கங்கை அப்படின்னு அழைக்கப்படுற நதி எது? விருத்த கங்கான்னு அழைக்கப்படுற நதி எதுன்னு படிக்கணும். மேபி நான் அதுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். இது கூகுள் பண்ணிங்கனாலும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் தென்னக கங்கை நம்ம தமிழ்நாடு பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் தென்னக கங்கைன்னு அழைக்கப்படுறது காவிரி. விருத்த கங்கா அப்படின்னு அழைக்கப்படுற நதி வந்து கோதாவரி. ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. இங்கே கேட்ட அந்த நீளம்க்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கொள்ளிடம் ஆற்றின் நீளம் எவ்வளவு? கொள்ளிடம் ஆற்றின் நீளம் எவ்வளவுன்னு கேட்டிருக்கோம். ஸோ கொள்ளிடம் ஆற்றின் நீளம் வந்து 16 கிலோமீட்டர். கொள்ளிடம் ஆற்றின் நீளம் 16 கிலோமீட்டர். அதுக்கடுத்து புதையுண்ட நகரம் என்று அழைக்கப்படுவது எது? புதையுண்ட நகரம் வந்து ஹரப்பா. அப்போ மொகஞ்சதாரோவுக்கு என்ன பேர்? மொகஞ்சதாரோ அப்படின்னா என்ன பொருள்? மொகஞ்சதாரோங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லுங்கள். ஹரப்பா அப்படின்ட்டுனா புதையுண்ட நகரம் அப்படின்னு பேர் வச்சிட்டோம். புதையுண்ட நகரம் அப்படின்னா ஹரப்பா. இப்போ மொகஞ்சதாரோ அப்படின்னா எது? இந்த ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோவில் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது எது? அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹரப்பா முதல்ல கண்டுபிடிச்சோமா இல்லை மொகஞ்சதாரோ முதலில் கண்டுபிடிச்சோமா அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கள். அதுபோல் குப்தர்கள் ஆட்சி காலத்தில் விதிக்கப்பட்ட உதயங்கா என்பது என்ன வகையான வரி? குப்தர்கள் ஆட்சி காலத்தில் விதிக்கப்பட்ட உதயங்கா என்பது என்ன வகையான வரி? ஸோ இதற்கான ஆன்சர் வந்து உதயங்கா என்பது காவல் வரி, தண்ணீர் வரி. அதுபோல் சாகல்கனி என்ற முறையை அறிமுகம் செய்த டெல்லி சுல்தானிய அரசர் யார்? டெல்லி சுல்தானியன்ட்டோம். ஸோ சாகல்கனின்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ சாகல்கனி என்ற வரியை அறிமுகம் செய்த டெல்லி சுல்தானியர் யார்? இதற்கான ஆன்சர் வந்து என்ன அப்படின்ட்டுனா இல்துமிஸ். இப்போ என்ன கேள்வி? சாகல் கரி, கரியில் சாகல் கனி அப்படின்னா என்ன வரி அப்படிங்கிறத இது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எது சம்மந்தப்பட்ட வரி, என்ன எது எது தொடர்பான வரி? சாகல்கனி வரியை அறிமுகம் செய்த டெல்லி சுல்தான் யாருன்னு கேட்குறோம். அறிமுகம் செய்த டெல்லி சுல்தான் வந்து இல்துமிஷ். சரி, அதுபோல் அடுத்து பீட்டர் முண்டி என்ற ஆங்கிலேய வர்த்தகர் எந்த முகலாய மன்னர் ஆட்சியில் இந்தியாவுக்கு வந்தார்? டைரக்ட் கொஸ்டினை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஷாஜகான் அவர்களோட ஆட்சியில் தான் இந்தியாவுக்கு வந்திருப்பார். லால் குயிலா என்ற செங்கோட்டைக்கு யுனெஸ்கோ அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆண்டு எது? யுனெஸ்கோ அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆண்டு 2007. இதில் ஒரு மிக முக்கியமான துணை கேள்வி இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தஞ்சை பெரிய கோவிலுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் வழங்கப்பட்ட ஆண்டு. தஞ்சை பெரிய கோவிலுக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் வழங்கப்பட்ட ஆண்டு எப்போது? அதை வந்து கமெண்ட்ல வைங்க. அதுபோல் அடுத்து அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு தொடர்பான வழக்கு எது? பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு படிப்போம். ஆங்கிலத்தில் basic structure of the constitution அப்படின்னு படிப்போம். இந்த basic structure of the constitution ரிலேட்டடான வழக்கு எது? அதான் கொஸ்டின். ஸோ ஒன்பதாவது கேள்விக்கான ஆன்சர் வந்து கேசவானந்த பாரதி வழக்கு 1973. கேசவானந்த பாரதி வழக்கு 1973 ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வழக்கு, மனப்பாடமாக தெரியணும்.
இதுபோல் அடுத்து ஐநா சபை மனித உரிமை சாசனத்தை இயற்றிய ஆண்டு. ஐநா சபை மனித உரிமை சாசனத்தை இயற்றிய ஆண்டு வந்து டிசம்பர் 10, 1948. 9வது சமூக அறிவியல் புத்தகத்தில் இது ரிலேட்டடாக ஒரு ஸ்கூல் புக் பேக் கொஸ்டின் இருக்கும். டிசம்பர் 10, 1948 அன்னைக்கு எலினார் ரூஸ்வெல்ட் அவர்களோட மனைவி எலினார் ரூஸ்வெல்ட் அவங்க தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஐநால இந்த தீர்மானத்தை முன்மொழிவாங்க. அதனால் டிசம்பர் 10 நம்ம என்னன்னு கொண்டாடுறோம் அப்படின்ட்டுனா, மனித உரிமைகள் தினம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் டிசம்பர் 10 மனித உரிமைகள் தினம். மனிதனுக்கு உரிமை இருக்க மாதிரி விலங்குகளுக்கும் உரிமை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதே டிசம்பர் தான் விலங்கு உரிமைகளுக்கான தினமும். மனித உரிமைகள் தினமும் அன்னைக்கு தான், விலங்கு உரிமைகள் தினமும் டிசம்பர் 10 தான். ஏன் டிசம்பர் 10? ஏன்னா டிசம்பர் 10 அன்னைக்கு தான் ஐநா சபையில் மனித உரிமை பிரகடனம், அதாவது யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸ்க்கான சார்ட்டர் அப்படின்னு படிப்போம். அதை கொண்டு வந்தோம். யார் கொண்டு வந்தா? எலினார் ரூஸ்வெல்ட் அவர்கள் கொண்டு வந்தாங்க. ஸோ டிசம்பர் 10ஆம் தேதி எலினார் ரூஸ்வெல்ட் அவர்களுக்கு பிறந்த நாள். அதனால தான் நம்ம டிசம்பர் 10 மனித உரிமை தினமாக கொண்டாடுறோம் அப்படின்னு கொடுத்து இந்த கூற்று சரியா தப்பான்னு கேட்டிருப்பாங்க புக் பேக் கொஸ்டினில் 9th புக்கில். அந்த கூற்று தவறு. ஏன்னா டிசம்பர் 10 இந்த இந்த ரெசல்யூஷன் கொண்டு வந்த தினம். அதுபோல் அடுத்து மாநில உயர்நீதிமன்றங்கள் பற்றி குறிப்பிடும் விதி எது? டைரக்ட் கொஸ்டின் படித்து வச்சுக்கோங்க. மாநில உயர்நீதிமன்றங்கள் பற்றி குறிப்பிடும் விதி வந்து 124. உச்ச நீதிமன்றம், இந்த உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் ஆர்டிக்கல் 124ல இருந்து ஆர்டிக்கல் வந்து இப்போ நம்ம படிப்போம்ல, அதாவது ஆர்டிகல் 123 குடியரசுத் தலைவரின் அவசர சட்டம் இயற்றும் அதிகாரம், அதனால் 124. இப்போ மத்திய அரசுக்கு பார்த்துட்டிங்கன்னா 52லேருந்து 151 வரைக்கும் இருக்கும். இதில் கடைசி மட்டும் சிஏஜி பற்றி பேசியிருப்போம். அதனால் இங்கே வந்து நம்ம இந்த 147 முடிச்சிருப்போம். அதுவே இங்கே உயர் நீதிமன்றங்கள் அப்படின்னு வரும்போது இங்கே வந்து 214லேருந்து வந்துடும். இப்போ இந்த நம்பர் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ 124 இங்கே வந்து என்னதுங்க 214. அதே போல் மாநில அரசோட அந்த ஆர்டிகல் முடிகிறது வந்து 152லேருந்து 237ல முடியும். இங்கே 237 வரைக்குமே நீதிமன்றங்கள் பற்றி தான் பேசுவோம். அதாவது கடைசியில் வந்து மாவட்ட நீதிமன்றங்கள் பற்றிலாம் பேசியிருப்போம். இது வந்து அந்த முடிகிற நம்பர். இங்கே மட்டும் சிஏஜி வந்துருவார். இந்த சிஏஜியோட ஆர்டிகல் போக மீதியெல்லாம் உச்ச நீதிமன்றம் பற்றி பேசும். ஆரம்பிக்கக்கூடிய அந்த தொடங்கக்கூடிய ஆர்டிகல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா உச்சநீதிமன்றத்திற்கு 124, உயர்நீதிமன்றத்திற்கு 214. இங்கே நம்ம என்ன கேட்டிருக்கோம்? உயர்நீதிமன்றங்கள் பற்றி குறிப்பிடும் விதி என்ன, அதான் கேட்டிருக்கோம். மாநில உயர்நீதிமன்றங்கள் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி 214, ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க. அதுபோல் அடுத்து உயர்நீதிமன்றங்கள் நீதி புனராய்வு அதிகாரத்தை தடை செய்த சட்ட திருத்தம் எது? உயர்நீதிமன்றங்களோட நீதி புனராய்வு அப்படின்னா ஜுடிஷியல் ரிவ்யூன்னு பேர். நீதி புனராய்வு அதிகாரத்தை தடை செய்த சட்ட திருத்தம் எது அப்படின்ட்டுனா 42வது சட்ட திருத்தம் 1977. இப்போ திரும்ப அந்த இதை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். முன்ன அப்போவே அதை சரி பண்ணி மறுபடியும் கொண்டு வந்துருவோம். நீதி புனராய்வுனா என்னன்னா நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். உச்சநீதிமன்றத்தால் சட்டம் இயற்ற முடியாது, சட்டத்தை புதுசாக இயற்ற முடியாது. சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் கிடையாது. ஆனால் இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை செல்லாதுன்னு அறிவிக்கக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கிறீங்கன்னு இருக்கேன். இப்போது ஹெல்மெட் போடலன்னா தமிழ்நாட்டில் 1000 ரூபாய் ஃபைனு.
இந்த ரூ. 1000 ஃபைனு அப்படின்னு சட்டம் இயற்றக்கூடிய லாவை மேக் பண்ணக்கூடிய அதிகாரம் உச்சநீதிமன்றத்திற்கோ உயர்நீதிமன்றத்திற்கோ இல்லை. ஆனால் இது மக்களுக்கு ஒரு சரியானதா இல்லை, அரசியலமைப்பின் படி இது வந்து இயற்றப்படலை, அந்த மாதிரி உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ நினைத்தா இந்த சட்டத்தை செல்லாது அப்படின்னு அறிவிக்கலாம். அந்த மாதிரியான நீதிமன்றத்திற்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் தான் இந்த ஜுடிஷியல் ரிவ்யூ. ஒரு சட்டத்தை சரியா இருக்கா, அரசியலமைப்பின்படி இயற்றப்பட்டிருக்கா அப்படின்னு உச்சநீதிமன்றம் ரிவ்யூ பண்ணலாம், உயர்நீதிமன்றமும் ரிவ்யூ பண்ணலாம். ஸோ அது நீக்கின அதிகாரம் தான், நீக்கின சட்டத்திருத்த அதிகாரத்தை தடை செய்த நீக்கப்பட்டது எப்போதுன்னு தான் கேட்டிருக்கோம். 42வது சட்டத்திருத்தம் 1976. இப்போ வந்து உயர்நீதிமன்றத்திற்கும் இருக்கா, உச்சநீதிமன்றத்திற்கும் இருக்கா, அதை வந்து நீங்கள் அசைன்மெண்ட்டாக தேடி பாருங்க ஒரு முறை. ஃபஸ்ட்டு ஜுடிஷியல் ரிவ்யூனா என்னென்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்திற்கும் இருக்குமா, இல்லை உயர்நீதிமன்றத்திற்கும் இது இருக்கா? 42வது சட்ட திருத்தத்தில் உயர்நீதிமன்றத்திற்கு நீக்கிட்டு திரும்ப உயர்நீதிமன்றத்திற்கு ஜுடிஷியல் ரிவ்யூ அதிகாரம் கொடுக்காமலே விட்டுட்டோமா? உயர்நீதிமன்றத்திற்கு இந்த நீதி புனராய்வு அப்படிங்கிற அதிகாரம் இருக்கா இல்லையா? உச்சநீதிமன்றத்திற்கு மட்டும்தான் நீதி புனராய்வு அப்படிங்கிற அதிகாரம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முறை தேடி பார்க்கணும். நான் இதெல்லாம் நடத்துகிறேன். உங்களுக்கு வந்து நம்ம பாலிட்டி கிளாஸஸ் வந்து ஃபுல்லாக எடுத்திருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து டீட்டெயில் சொல்லியிருந்திருப்போம். வீடியோவாகவும் மேக் பண்ணி பாலிட்டி கிளாஸஸை கொடுத்துடலாம். அங்கே வந்து நீங்கள் போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போதைக்கு எதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் உயர்நீதிமன்றத்துக்கான ஆர்டிக்கிளை நீக்குனது எப்போ, அதாவது ஆர்டிக்கல் இல்லை, உயர்நீதிமன்றத்திற்கான ஜுடிஷியல் ரிவ்யூவை நீக்குனது எப்போ? 42வது சட்ட திருத்தம் 1976. திரும்ப கொண்டு வந்தோமா இல்லையா? திரும்ப கொண்டு வரும்போது உச்சநீதிமன்றத்திற்கு மட்டும் கொடுத்துட்டு உயர்நீதிமன்றத்திற்கு கொடுக்காம விட்டுட்டோமா? இன்னைக்கு உயர்நீதிமன்றத்திற்கு ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படிங்கிற அதிகாரம் இருக்கா இல்லையா? இதெல்லாம் நிறைய படிக்க வேண்டியது இருக்குது, படிக்கலாம். இந்திய கூட்டாட்சி அடிப்படையில் இரண்டு அரசாங்கங்களை கொண்டிருந்தாலும் ஒற்றை நீதித்துறை மட்டுமே கொண்டிருக்கிறது என்று கூறியவர் யார்? இந்தியாவில் வந்து இன்டகிரேட்டட் ஜுடிஷியரி, ஜுடிஷியரியில் நீதித்துறையில் இரட்டை ஆட்சி, மூன்றடுக்கு ஆட்சி அதெல்லாம் கிடையாது. அங்கே வந்து ஒரே மாதிரியான ஆட்சி தான். இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னது யார் அப்படின்ட்டுனா டாக்டர் BR Ambedkar இல்லையா? டாக்டர் BR Ambedkar தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறார். தேசிய அவசரநிலை பிரகடனத்தின் காரணியாக உள்நாட்டு குழப்பம் என்பதை ஆயுத கிளர்ச்சி என்று மாற்றிய சட்ட திருத்தம் எது அப்படின்னா 44. 42ல் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா உள்நாட்டு குழப்பம், இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. உள்நாட்டில் அரசுக்கு எதிரான ஒரு இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலே நம்ம வந்து அதாவது அவசர நிலை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை மாற்றிட்டு வெறுமனே அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணால் கொண்டு வரக்கூடாது, ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் கொண்டு வரணும், ஆர்ம்டு டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் தான் கொண்டு வரணும் அப்படின்னு 44வது சட்ட திருத்தத்தில் சொல்லிடுவாங்க. இந்த 44, 42 ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். 42வது சட்ட திருத்தம் 76ல், 44வது சட்ட திருத்தம் 78ல். லில்லி தாமஸ் வழக்கு எதனுடன் தொடர்புடையது? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வழக்கு இது. லில்லி தாமஸ் வழக்கு அப்படிங்கிறது வந்து தண்டிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியின் பதவி நீக்கம், தண்டிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் பதவி நீக்கம் செய்யப்படுதல் அப்படின்னா என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து மக்கள் பிரதிநிதி நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா எம்பி அல்லது எம்எல்ஏ அல்லது எம்எல்சின்னு வச்சுக்கோங்க. இந்த எம்எல்ஏவோ அல்லது எம்எல்சியோ அல்லது எம்பியோ யாரோ ஒருத்தர் குற்றம் சாட்டப்பட்டவர் நிரூபிக்கப்பட்டிருந்தா, அந்த குற்றம் வந்து சுமத்தப்பட்டிருக்கிறது வேற, நிரூபிக்கப்பட்டிருந்தா, தண்டிக்கப்பட்டிருந்தா அவர் வந்து பதவி நீக்கம் செய்யப்படுதல் தொடர்பாக வந்து சொல்லுது. Which is தேர்தல் விவகாரம், எலெக்ஷன் பற்றி சொல்லுது. இந்த வழக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். லில்லி தாமஸ் வழக்கு எதனுடன் தொடர்புடையது? இது வந்து எந்த ஆண்டு அப்படின்னு வேணால் ஒரு துணை கேள்வியாக எடுத்துட்டு அது வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஆண்டு வந்து இந்த வழக்கு வந்து வந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். எந்த ஆண்டு? Okay, done. சரி, ஓகே. அடுத்த கேள்வி பார்ப்போம். தேசிய மனித உரிமை ஆணையம் நிறுவப்பட்ட நாள். இந்த கேள்வி நம்ம திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் ப்ராப்பராக இது பண்ணிடணும். நம்ம அசைன்மெண்ட்டாக கொடுக்குறதுனால இந்த கேள்வியெல்லாம் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. தேசிய மனித உரிமை ஆணையம் அக்டோபர் 12 1993. தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் என்னைக்கு? அது நான் 2-3 தடவை கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டிருந்தேன். நீங்களும் கமெண்ட் பண்ணிட்டீங்க. ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள் இல்லையா? அப்போ தான் அது வந்து ஞாபகத்தில் இருக்கும். தமிழ்நாடு மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு. இங்கே என்ன கேள்வி அப்படின்ட்டுனா, தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் தான் கேள்வி. அக்டோபர் 12 1993 தான் பதில். அதுபோல் கிரீமி லேயர் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு, கிரீமி லேயர் அப்படின்னு நம்ம படிப்போம். இந்த கிரீமி லேயர் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு, அதாவது ஓபிசி ரிசர்வேஷன் கொடுக்கறதுன்னு ஆச்சு. இந்த ஓபிசி ரிசர்வேஷனில் அதிக பணம் சம்பாதிக்கக்கூடியவங்களை கிரீமினும் நான் கிரீமினும் வந்து பிரிக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த கிரீமி லேயர், கூழ்ம அடுக்கு அப்படின்னு சொல்லுவோம் தமிழில். ஸோ அந்த இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட குழுவோட பேர் கேட்டிருக்கோம். அந்த குழுவோட பேர் வந்து ராமநாதன் குழு 1993. ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ராமநாதன் குழு 1993. தமிழ்நாடு மாநிலத்தின் இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் என்று அழைக்கப்படுவது எது? இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் தான் இது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்பாசங்கர் குழு 1982. இதில் என்ன நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்னா, தமிழ்நாட்டோட குழு இது. இது வந்து இந்திய அரசு கிடையாது. அம்பாசங்கர் குழு வந்து 1982. அப்போது தமிழ்நாட்டோட முதல் இந்த பிற்படுத்தப்பட்டோர் பிசி ஆணையம் வந்து எது? அது ரிலேட்டடாக ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்ட ஆணையம் எது? அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாவது ஆணையம் தான் அம்பாசங்கர் குழு 1982. அதுபோல் தேசிய இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் பற்றி குறிப்பிடும் விதி எது? National other OBC backward class இதை பற்றி குறிப்பிடக்கூடிய விதி எதுன்னு கேட்டிருக்கோம். இது வந்து விதி 338B. ரொம்ப முக்கியம், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். டைரக்ட் கொஸ்டின் அப்படியே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கவனம். தமிழ்நாடு, அதாவது பசுமை தமிழ்நாடு இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு, பசுமை தமிழ்நாடு இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 2012. தேசிய கல்விக் கொள்கை 2020 பரிந்துரை செய்த குழு, தேசிய கல்விக் கொள்கை 2020 பரிந்துரை செய்த குழு வந்து கஸ்தூரி ரங்கன் குழு 2017 உருவாக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு புத்தொழில் புத்தாக்க கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? தமிழ்நாடு புத்தொழில் புத்தாக்க கொள்கை 2023 இதற்கு முன்னாடி 2018 கொண்டு வரோம். புத்தொழில் புத்தாக்கம் அப்படின்னா என்னதுங்க? இன்னோவேஷன் இல்லையா? புத்தொழில் இன்னோவேஷனை வந்து நம்ம எப்படி உருவாக்குறோம், அதை பற்றி தான் பேசுகிறோம். டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம். இங்க என்ன நல்லா புரிஞ்சுக்கணும்னா, விதவை மறுமணம், அதுபோல் விதவை மகள் மறுமணம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. இங்கே நம்ம விதவை மறுமணத்தையும் விதவை மகள் மறுமணத்தையும் அல்லது விதவை மகள் திருமணம், விதவை வந்து மறுமணம், விதவை மகள் வந்து திருமணம். ஸோ இது போல் இருக்குது. அதுபோல் வந்து மகப்பேறு விடுப்பு இருக்குது. மகப்பேறு விடுப்பு. ஸோ அந்த மகப்பேறு விடுப்பு இது மாதிரி ஒரு 4 திட்டம் படிப்போம். இதில் வந்து ஆதரவற்றோர் ஆதரவுக்காக ஒரு திட்டம் இருக்கும். அன்னை தெரசா பேரில் வச்சுருப்போம். அன்னை தெரசா பேரில் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான உதவி. ஸோ ஆதரவற்ற குழந்தைகள் விதவை மகள் தர்மாம்பாளோட அவங்களோட பேரில் வச்சுருக்கோம். மகப்பேறு விடுப்பு முத்துலட்சுமி அம்மையார் பேரில் வச்சுருக்கோம். அதுபோல் சத்தியவாணி முத்து அம்மையார் பேரில் வந்து தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் வச்சுருக்கோம். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் தெளிவாக படிச்சு வச்சுக்கணும். எல்லா திட்டத்தையும் படிக்கணும். இங்கே வந்து டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமணம் உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு, அதான் கொஸ்டின், டைரக்ட் கொஸ்டின். அதற்கு வந்து 1975. மீதி திட்டத்திற்கு இப்போ நான் சொன்ன திட்டத்திற்கெல்லாம் ஆண்டு கண்டுபிடிச்சு விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணி வைங்க. அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம் இங்கே கொடுத்துட்டோம் கேள்வி இல்லையா? ஸோ அதற்கு ஆன்சர் பார்த்துருங்க, மனப்பாடத்தில் போட்டு வச்சுக்கோங்க. 1985 இது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து 75, இது வந்து 85, அப்படியே ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமணம், அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமணம். அதுபோல் ஈவேரா மணியம்மை நினைவு ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டம். இது நம்ம இப்போ முன்னாடியே அதை எல்லாத்தையும் அசைன்மெண்ட்டாக கொடுத்துருந்தோம். அது எல்லாமே கேள்வியாகவே இருக்குது. அதனால் அதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கலாம். மணியம்மை அவர்களோட பேரில் ஏழை விதவை அவர்களோட மகள் திருமணம், விதவை மறுமணம் அப்படின்னு ஒரு திட்டம், விதவை மகள் திருமணம்னு ஒரு திட்டம். விதவை மகள் திருமணம் திட்டம் ஈரோடு மணியம்மை அவங்களோட பேரில். விதவை மறுமணம், விதவைக்கான மறுமணம் வந்து பேசும்போது நம்ம வந்து தர்மாம்பாள் பேர் வச்சுருக்கோம். ஸோ அப்போது யார் யார் பேர் வந்து கொடுத்துருக்கோங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது ஆண்டு, இது ரெண்டும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் எவ்வளோ பணம், என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறது படிக்கணும். சரி, இப்போதைக்கு ஆண்டும் பேரும் ரிலேட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் மற்றது பார்த்துப்போம். இது வந்து 1982. இப்போ 3 ஸ்கீம் படிச்சிருக்கோம். என்னென்ன ஆண்டில் படிச்சிருக்கோம்? 1975 ஒன்று, 1985 ஒன்று, அதுக்கப்புறம் 1982 ஒன்று. ஸோ எது எது எந்தெந்த திட்டம், எந்த திட்டம் எந்த ஆண்டு வருது, யாரோட பேர் அது கொடுத்துருக்கோம், ரிலேட் பண்ணி படிச்சுக்கோங்க. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம். முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் அமைந்துள்ள இடம் வந்து திருநெல்வேலி. மேக்ஸிமம் இந்த மாதிரி டைரக்ட் கொஸ்டினும் இருக்கும், கவனம். அதுபோல் மேகமலை வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? தேனி மற்றும் மதுரை. நஞ்சராயன் ஏரி பறவைகள் சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? திருப்பூர். தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அழைக்கப்படுபவர் யார்? அறிஞர் அண்ணா இல்லையா? தென்னாட்டு பெர்னாட் ஷா என்று அழைக்கப்படுபவர் அறிஞர் அண்ணா. இவர் யார்? பெர்னாட் ஷா யாருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் தான் ஏன் அவரை வந்து இந்த மாதிரி அழைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு புரியும். அதுபோல் தமிழ்நாடு வால்டர் ஸ்காட் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்படுபவர் யார்? தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் வந்து கல்கி. அப்போது இங்கே என்ன அசைன்மெண்ட்டு? வால்டர் ஸ்காட்டுங்கிறவர் யார்? அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதற்கான பதில் வந்து கல்கி. சரி, ஓகே டன். இப்போ நம்ம 30 கேள்வியும் ஒரு முறை படிச்சிடலாம்.
கவனம் தெளிவாக வந்து கவனிச்சிருங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி கொஞ்சம் அந்த துணை கேள்வியெல்லாம் கவனமாக பார்த்து எழுதுங்க. 30 கேள்விகள் வந்து பார்க்குறோம். 19வது நாள் 30 கேள்வி இன்றைக்கான GS questions. So மத்திய பிரதேச மாநிலம் அமர்கண்டாக் பீடபூமியில் உருவாகும் ஆறு எது? மத்திய பிரதேச மாநிலம் அமர்கண்டாக் பீடபூமியில் உருவாகும் ஆறு எது? பதில் என்ன சொல்லியிருக்கோம்? நர்மதை. அதுபோல் கிருஷ்ணா நதியின் நீளம் எவ்வளவு? 1400 கிலோமீட்டர். கொள்ளிடம் ஆற்றின் நீளம் எவ்வளவு? 16 கிலோமீட்டர். அதுபோல் புதையுண்ட நகரம் என்று அழைக்கப்படுவது எது? ஹரப்பா. புதையுண்ட நகரம் ஹரப்பா. குப்தர்கள் ஆட்சியில் விதிக்கப்பட்ட உதயங்கா என்பது என்ன வகையான வரி அப்படின்ட்டுனா காவல் வரி, தண்ணீர் வரி. சாகல்கனி என்ற முறையை அறிமுகம் செய்த டெல்லி சுல்தானிய அரசர் யார்? விடை வந்து என்னதுங்க? இல்துமிஷ். அதுபோல் அடுத்து பீட்டர் முண்டி என்ற ஆங்கிலேய வர்த்தக எந்த முகலாய மன்னர் ஆட்சியில் இந்தியாவிற்கு வந்தார் அப்படின்னு கேட்டிருக்கோம். பதில் என்னதுங்க? ஷாஜகான். பதில் வந்து ஷாஜகான். அதுபோல் லால் குயிலா என்ற செங்கோட்டைக்கு யுனெஸ்கோ அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆண்டு எது? 2007. அதுபோல் அடுத்த கேள்வி, அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு தொடர்பான வழக்கு எது? பேசிக் ஸ்ட்ரக்சர் பற்றின கேஸ் வந்து கேசவானந்த பாரதி வழக்கு 1973. ஐநா சபையின் மனித உரிமை சாசனத்தை இயற்றிய ஆண்டு டிசம்பர் 10, 1948. அதுபோல் மாநில உயர்நீதிமன்றங்கள் பற்றி குறிப்பிடும் விதி எது? விதி 214. உயர்நீதிமன்றங்கள் நீதி புனராய்வு அதிகாரத்தை தடை செய்யப்பட்ட திருத்தம் எது? 42வது சட்ட திருத்தம் 1976. இந்திய கூட்டாட்சி அடிப்படையில் இரண்டு அரசாங்கங்களை கொண்டிருந்தாலும் ஒற்றை நீதித்துறையை மட்டுமே கொண்டிருக்கிறது என்று கூறியவர் யார்? Doctor BR Ambedkar. தேசிய அவசர நிலை பிரகடனத்தை தேசிய அவசர நிலை பிரகடனத்தின் காரணியாக உள்நாட்டு குழப்பம் இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் என்பதை ஆயுத கிளர்ச்சி என்று மாற்றிய சட்ட திருத்தம் எது? 44வது சட்ட திருத்தம் 1978. லில்லி தாமஸ் வழக்கு எதனுடன் தொடர்புடையது? தண்டிக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் பதவி நீக்கம் செய்யப்படுதல், தேர்தல் விவகாரம் தொடர்பானது. தேசிய மனித உரிமை ஆணையம் நிறுவப்பட்ட நாள் அக்டோபர் 12, 1993. அதுபோல் கிரீமி லேயர் தொடர்பாக அமைக்கப்பட்ட குழு எது? ராமநந்தன் குழு. ராமநந்தன் குழு 1993. தமிழ்நாடு மாநிலத்தின் இரண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் என்று அழைக்கப்படுவது எது? அம்பாசங்கர் குழு 1982. தேசிய இதர பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் பற்றி குறிப்பிடும் விதி எது? விதி 338B. பசுமை தமிழ்நாடு இயக்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 2022. தேசிய கல்விக் கொள்கை 2020 பரிந்துரைத்த குழு எது? கஸ்தூரி ரங்கன் குழு 2017. தமிழ்நாடு புத்தொழில் புத்தாக்க கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? 2023. இதற்கு முன்னாடி 2018. போல் டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1975. அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமண உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1985. இங்கே வந்து 1975, இது 1985. ஈவேரா மணியம்மை நினைவு ஏழை விதவை மகள் திருமண உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு இது 1982. முண்டந்துறை வனவிலங்கு சரணாலயம் தொடங்கப்பட்ட ஆண்டு அதாவது இருக்கக்கூடிய ஊர் கேட்டிருக்கோம், திருநெல்வேலி. மேகமலை வனவிலங்கு சரணாலயம் தேனி மற்றும் மதுரை. நஞ்சராயன் ஏரி பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது? திருப்பூர். தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்பட்டவர் அறிஞர் அண்ணா. தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திரு கல்கி அவர்கள். ஸோ இன்றைக்கான 30 கேள்விகளை பார்த்துட்டோம். தொடர்ந்து பாருங்கள். அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க, அதை வந்து தள்ளி போடாதீங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்காமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்ட்டுனா பிறகு வந்து அது அது ஒரு பெரும் மலையாக சுமந்து நின்னு அத மொத்தமா முடிக்க முடியாம, அது வந்து நம்மளோட கான்ஃபிடன்ஸ சிதைக்கும். அதெல்லாம் பண்ணாம அன்னன்னைக்கு வேலைய அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. முதல்ல அன்னன்னைக்கு வேலை என்னங்கிறத முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அன்னன்னைக்கு வேலைய அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்கிறது. வேற ஒரு வீடியோல நம்ம சந்திப்போம். And keep supporting us. Thank you. Tata.